சார் தான்.
ஓகே.
அந்த அளவுக்கு க்ளீன் scriptwriting அப்படிங்கிறது இருக்கும். ஏன் அப்படின்னா ஸ்டோரி தான் ரொம்ப முக்கியம்.
ம்.
ஸ்கிரிப்ட் தான் வந்து hero, அதுக்கப்புறம் தான் எல்லாமே.
ஓகே.
பட் இப்போ எப்படி இருக்குன்னா ஹீரோக்கு ஒரு ஸ்கிரிப்ட் அப்படிங்கிறப்ப தான் அங்கே எல்லாமே மிஸ் ஆகுது.
ம். ஓகே.
ஏன்னா நம்ம எல்லாமே வாழ்க்கையே எப்படி வந்திருக்குன்னா கற்காலத்துலேருந்தே பார்த்தா storytelling தான். இந்த ஸ்டோரி டெல்லிங்கில் வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதெல்லாம் விட ஒரு மனுஷன் கதை கேட்டு கதை கேட்டு தான் க்ரியேட்டிவிட்டின்னு ஒரு விஷயமே வளர்ந்துச்சு. அந்த ஓவியத்தை பார்த்து கதை சொன்னது. ஸோ இந்த கதை கேட்குறதுங்கிறது நம்மளோட டிஎன்ஏ கூடயே ஒரு கலந்த ஒரு விஷயம். அப்படிங்கிறப்போ ஒரு ஸ்கிரிப்ட் கரெக்டாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஆடியன்ஸ் உட்காருவாங்க. ஆனால் இப்போது நம்ம நிறைய விஷயங்களை உள்ளே கலக்கிறோம், பட் ஸ்டில் ஸ்டோரி எங்கே அப்படின்னு தேடுற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் போயிட்டுருக்கு.
யா.
இதை லீனியரு, இந்த நான் லீனியரு எது இருந்தாலும் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு கரெக்டான ஒரு ஸ்ட்ரக்சர் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டாங்க அப்படின்னா இது வந்து அந்த 3 act structure ஆகட்டும், இந்த நான் லீனியராக போனால் கூட அதுலேயும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும்.